Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து தொடர்ந்து ஏறிட்டு வந்துகிட்டு இருக்கு. இப்போ கோல்டில் முதலீடு பண்ணுறதற்கு இது சிறந்த டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோல்டு இப்போ ஆல் டைம் ஹைக்கு போயிட்டு திருப்பி கொஞ்சம் விலை இறங்கிருந்துச்சு. அதாவது டொனால்டு ட்ரம்ப் எலெக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. உக்ரைனில் ஒரு தொலைதூர தாக்குதலை ஒன்று முன்னெடுத்தாங்க. அந்த தொலைதூர தாக்குதலுக்கு எடுத்துக்கிட்ட அந்த மிசைல் வந்து ஒரு பெரிய ஒரு பேச்சு பொருளானுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு தொடர்ந்து இப்போ ஸ்லைட்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் நம்ம கோல்டில் முதலீடு பண்ணுறதுக்கு நமக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது? 2025 வந்து நம்ம கோல்டில் முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு 5 முக்கியமான ஒரு முதலீட்டு முறையை பற்றி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஃபுல் டீட்டெயிலான விஷயமா இருக்க போது நமக்கு வந்து ஒவ்வொரு விதமான கோல்டு முதலீட்டுலையும் வந்து எப்படி எப்படி நம்ம முதலீடு பண்ணலாம், அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த கோல்டு இப்படியே விலை ஏறிட்டே போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து உலகத்தில் நடக்கிற ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை நடக்கிறப்ப கோல்டு எப்பயுமே வந்து ஒரு நல்ல ஒரு ஹெட்ஜிங் டூல்ஸாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பங்கு சந்தையில் எப்போ வந்து ஒரு பெரிய ஒரு டிராஸ்டிக்கலான ஒரு சரிவு வருதோ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து அதிகமாகிட்டு இருக்கும். அதே மாதிரி பங்கு சந்தை எப்பெல்லாம் வந்து ஏற்றத்தில் இருக்கோ அப்போ கோல்டோட ப்ரைஸ் இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படித்தான் ஒன்றுக்கும் முரணாக வந்து கோல்டு வந்து எப்பயுமே செயல்பட்டுட்டு இருக்கும். அந்த கோல்டில் நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு ஒரு டாப் 5 பிளானை பற்றி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மாதிரி நம்ம கோல்டு வாங்கலாம், அதில் நமக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பார்க்கலாம். கோல்டு வாங்குறதுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபிசிக்கல் கோல்டு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு, அதுக்கப்புறம் வந்து கோல்டு ETF இருக்குது, கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா Sovereign Gold Bond. இப்படிப்பட்ட 5 திட்டங்களை பற்றி நம்ம விளக்க போகிறோம். ஃபிசிக்கல் கோல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கோல்டு வாங்குறதா இருந்தால் ஃபர்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கோல்டு ஷாப்புக்கு போகணும். கோல்டு ஷாப்பில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் கோல்டு வாங்குறப்ப அதற்கு செய்கூலி, சேதாரம் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கோல்டில் போட்ட முதலீடுங்கிறது இன்னும் ஒரு 5 வருஷம் கழித்து உங்கள் மகளுக்கோ அல்லது இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து ஒரு திருமணத்துக்கோ நீங்கள் எடுக்கிறப்ப வந்து கோல்டு பழைய மாடலில் போயிருந்திருக்கும், கம்ப்ளீட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டயத்தில் வந்து திருப்பி நீங்கள் செய்கூலி, சேதாரம் இதெல்லாம் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் உங்களுக்கு ஜிஎஸ்டியும் அவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 3% சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் நீங்கள் அதை கொண்டு போய் உங்கள் வங்கியில் கொண்டு போய் நீங்கள் லாக்கரில் பாதுகாப்பாக வைக்கணும்னா அதற்கு நீங்கள் அடிஷ்னலாக சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கோல்டு வாங்கி நீங்கள் ஆபரணமாக யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் ஓகே. பட் அதுலேருந்து வந்து உங்களுக்கு எந்த ஒரு வருமானமோ எதுவுமே கிடைக்காது. பட் அதே நேரத்தில் எமர்ஜென்சி பீரியடில் சப்போஸ் உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கோல்டை கொண்டு போய் நீங்கள் அடமானம் வச்சு நீங்கள் பணம் வாங்கிக்கலாம். கோல்டை பொறுத்த வரைக்கும் லிக்விடிட்டி அப்படிங்கிறது கஷ்டம். அதாவது நீங்கள் கோல்டை வாங்கி ஒரு டயத்துக்கு அப்புறம் உங்களுக்கு பண தேவை இருக்கும் பட்சத்தில் விற்க போனீங்கன்னா வந்து கொஞ்சம் சிரமப்படுவீங்க விற்கிறதுக்கு. பட் அடமானம் நிறைய இடத்துல நீங்கள் வாங்கிக்க முடியும். ரெகுலேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய ஹால்மார்க்ஸ் வந்துருச்சு. முன்னாடினா பார்த்தீங்கன்னா வந்து அந்த கோல்டோட தரம்ங்கிறது பெரிய அளவில் இருக்காது. ஏன்டா அதில் எவ்வளோ செம்பு கலக்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு பெருசாக தெரியாது. இப்போ கவர்மெண்ட் வந்து ஹால்மார்க்ஸ் கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ கோல்டு வாங்குறப்போ வந்து நமக்கு ஒரு ஷூரிட்டி கிடைக்கும். இந்த கோல்டை நம்ம திருப்பி வேறு எங்கே வேணாலும் நம்ம கொடுத்து மாற்றிக்க முடியும். அல்லது ஒரு சொற்பமான அளவு நமக்கு அதோட சேதாரம் இல்லாமல் நம்ம வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். ஸோ ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கான ட்ராபேக்கையும் பார்த்தாச்சு, அட்வான்டேஜையும் நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டிஜிட்டல் கோல்டு. டிஜிட்டல் கோல்டுனா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து 24 கேரட்டில் வந்து நீங்கள் இந்த கோல்டு வாங்க முடியும். இந்த கோல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுக்கு MMTC app வழியாக நீங்கள் வாங்கலாம். பட் இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது. பட் GST இருக்குது. அதே டயத்தில் வந்து மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் 1 கிராம் நீங்கள் இதில் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். லிக்விடிட்டி கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பட் வாங்குறப்ப வந்து இதில் இருக்கிற ட்ராபேக் பார்த்தீங்கன்னா எப்போ நீங்கள் வந்து டிஜிட்டல் கோல்டில் 1 கிராம் கோல்டு வாங்குறதா இருந்தாலும் அதோட ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் விற்கிறப்பையும் வந்து விலை கம்மி பண்ணி தான் நீங்கள் விற்க வேண்டியிருக்கும். ஸோ இது ஒரு ட்ராபேக்காக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் வாங்குனதற்கான ஒரு இன்ட்ரெஸ்ட்டோ எந்த ஒரு வருமானமுமே உங்களுக்கு இருக்காது. கோல்டு அதோட விலை ஏறுறப்ப நீங்கள் விற்றுட்டு நீங்கள் வெளியேறலாம். பட் வாங்குற ஆளுங்க வந்து எப்பயுமே குறைச்சி வாங்குவாங்க அப்படிங்கிறது தான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து 2 வருடத்துக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 12.5% வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும் உங்களோட டேக்ஸ் ஸ்லாபு கீழே. தேர்டு நம்ம பார்க்குறது கோல்டு ETF. Gold ETF பொறுத்த வரைக்கும் வந்து அதுக்கு எந்த ஒரு செய்கூலி கிடையாது, சேதாரம் கிடையாது, GST கிடையாது, எதுவுமே கிடையாது. அன்லஸ் உங்களோட புரோக்கர் ஏதாச்சும் உங்களுக்கு சார்ஜ் பண்ணா. பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க புரோக்கர் வந்து டெலிவரியில் நான் வந்து ஒரு ETF purchase பண்ணுறப்ப எனக்கு எந்த அடிஷ்னல் சார்ஜஸும் கிடையாது. அன்னைக்கு ரேட்டில் அந்த ETFோட ப்ரைஸ் என்ன இருக்கோ அதே சேம் ப்ரைஸில் தான் என்னோட அக்கௌண்ட்டுக்கு வரப்போகுது. அது நான் எத்தனை காலம் நான் வச்சுட்டு நம்ம விற்கிறோமோ, விற்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருடத்துக்குள்ள இந்த ETF நம்ம விற்றா வந்து நம்மளோட டேக்ஸ் பேசிஸில் வந்து நமக்கு அந்த டேக்ஸ் பிரிச்சுக்குவாங்க. மற்றபடி ஒரு வருடம் கழித்து நம்ம விற்கிறப்போ வந்து இதுக்கு லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் மாதிரி 12.5% வந்து நம்ம பே பண்ண வேண்டியிருக்கும். நிப்பானோட நிஃப்டி பீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மிரேயாசெட்டோட கோல்டு ETF இருக்குது, அப்புறம் ஆக்சஸில் இருக்கிற கோல்டு ETF இருக்குது. இந்த கோல்டு ETF நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறப்ப அதில் வெறும் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்கும், 0.35 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பட் நிப்பானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது, 0.79 அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லிக்விடிட்டி அதிகம், அதாவது நீங்கள் எப்போ நினச்சாலும் நீங்கள் அந்த ETF விற்றுற முடியும். வாங்குறதுக்கு ஆளுங்க நிறையா இருப்பாங்க. கோல்டு ETF பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைலி ரெகுலேட்டட். அதனால வந்து ஒரு தப்பான ஒரு மதிப்பு இல்லாத கோல்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா நீங்கள் எடுத்துக்காதீங்க. நீங்கள் வாங்குறது எல்லாம் வந்து 24 கேரட் கோல்டில் தான் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. கோல்டு ETF பொறுத்த வரைக்கும் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் இருக்கிற எக்ஸ்பென்ஸ் ரேஷியோங்கிறது நீங்கள் ஒன் டைம் தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. நீங்களும் கோல்டு ETFல முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வந்து அதற்கு டிமேட் கணக்கு வேணும். டிமேட் கணக்கு இல்லாமல் நீங்கள் கோல்டு ETFல முதலீடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட டிமேட் கணக்கை திறக்கிறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் திறக்கலாம்.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து gold mutual fund. Gold mutual ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க கோல்டு ETFல முதலீடு பண்ணுவாங்க. கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் அதில் முதலீடு பண்ணுறதுக்கு எந்த டிமேட் கணக்கும் தேவை கிடையாது. நீங்கள் வெறும் உங்களோட நார்மல் பேங்க் அக்கௌண்ட் மூலியமாக நீங்கள் ஓப்பன் பண்ண முடியும். இதற்காக நீங்கள் எந்த ஒரு புரோக்கரையும் அணுக தேவை கிடையாது. எப்போ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். ரெகுலர் பிளானில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்கள் முதலீட்டிலேருந்து வர்ற வருமானம் வந்து டெய்லி பேசிஸில் நீங்கள் லூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு ஈக்விட்டி ஃபண்டாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு மியூச்சுவல் ஃபண்டு கோல்டு ஃபண்டாக இருந்தாலும் அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து டைரக்ட் பிளானோட ரெகுலர் பிளானில் வந்து அதிகமாக இருக்கும். இதை யாரும் பெருசாக உங்களுக்கு வந்து அவேர்னஸாக கிரியேட் பண்ண மாட்டாங்க. நான் வந்து ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்தே வந்து இப்போ வந்து ரெகுலர் பிளானில் முதலீடு பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் டைம் டு டைம் உங்களுக்கு அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ மியூச்சுவல் ஃபண்டு கோல்டு ஃபண்டாக இருந்தாலும் நீங்கள் டைரக்ட் பிளானில் முதலீடு பண்ணுங்கள். இதை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் வந்து செய்கூலி சேதாரம் அப்படின்னா எதுவுமே கிடையாது. இதற்கு வந்து நீங்கள் எந்த ஸ்டோரேஜ் சார்ஜஸும் பே பண்ண வேண்டியது கிடையாது. GST எதுவுமே கிடையாது நீங்கள் டெலிவரி ஆப்ஷனில் எடுக்கிறப்ப. பட் அதே நேரத்தில் நீங்கள் இப்படிப்பட்ட மியூச்சுவல் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கு கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பட் ETF பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் நீங்கள் ETF நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். அந்த யூனிட்டோட காஸ்ட் வந்து 50 ரூபா, 60 ரூபா, 75 ரூபா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதாவது 50லேருந்து 100 ரூபாய்க்குள்ள நீங்கள் வாங்க முடியும். பட் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக நீங்கள் 100 ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருக்கும். கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ட்ராபேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் எக்ஸ்பென்ஸ் ரேஷியோவாக வந்து 2 டைம் நீங்கள் பே பண்ணுவீங்க. அதாவது உங்களுக்கு தெரியாது, பட் இருந்தாலும் வந்து இன்னும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா, அதாவது ஆக்சிஸ் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா அது வந்து ஆக்சிஸ் கோல்டு ETFல முதலீடு பண்ணுவாங்க. கோல்டு ETFக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. ஸோ அடிஷ்னலாக நீங்கள் பே பண்ணுறீங்க. பட் கோல்டு ETFல நீங்கள் டேரெக்டாக முதலீடு பண்ணுறப்போ வந்து அதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். கோல்டு மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இதில் முதலீடு பண்ணிட்டு நீங்கள் எப்போ விற்றுட்டு வெளியேறீங்களோ, 2 வருடத்துக்கு முன்னாடி நீங்கள் விற்றுட்டு வெளியேறீங்கன்னா வந்து உங்களோட டேக்ஸ் ஸ்லாபின் கீழே வந்து இவங்க டேக்ஸ் பிடிச்சிக்குவாங்க. சப்போஸ் 2 வருடம் கழித்து நீங்கள் விற்றீங்கன்னா வந்து 12.5% வந்து LTCG tax வந்து உங்களுக்கு அப்ளை ஆகும். ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து sovereign gold bond. Sovereign gold பாண்டை பற்றி நம்ம சேனலில் வந்து நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். I hope நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மேக்கிங் சார்ஜஸும் கிடையாது, எந்த ஒரு GST சார்ஜஸும் கிடையாது, எந்த டேக்ஸும் கிடையாது. பட் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து SGBB அதாவது Sovereign Gold Bond வந்து வெளியிடுறதை நிப்பாட்டியிருக்காங்க. ஏன்டா கோல்டோட விலை வந்து தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வந்ததுனால வந்து கவர்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து கோல்டு பாண்டு விற்றதில் வந்து நஷ்டம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ புதுசாக கோல்டு பாண்டு எதுவும் வந்து இப்போ கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நம்புகிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கோல்டு பாண்டில் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா அதில் என்னென்ன விஷயங்கள் ஃபியூச்சர் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கோல்டு பாண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் SGB கோல்டில் நீங்கள் முதலீடு பண்ணாத இருந்தால் 8 இயர்ஸ் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கணும். இதில் வந்து நான் சொன்னது மாதிரி டேக்ஸ் கிடையாது, GST கிடையாது, செய்கூலி கிடையாது, எதுவுமே கிடையாது. எந்த ஒரு ஸ்டோரேஜ் சார்ஜஸும் நீங்கள் பே பண்ண வேண்டியது கிடையாது. இன்றைக்கி என்ன கோல்டோட ஒரு கிராம் ப்ரைஸில் நீங்கள் வாங்குறீங்களோ, அதாவது 24 கேரட் கோல்டு, நீங்கள் 8 வருடம் கழித்து இந்த திட்டத்தில் போட்டு இது மெச்சூரிட்டி ஆகும் பட்சத்தில் வந்து உங்களுக்கு அந்த தொகை மார்க்கெட்டில் வந்து கோல்டோட ப்ரைஸ் என்ன இருக்கோ அதே உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இதில் வந்து எந்த டேக்ஸ் பிடிச்சமும் பிடிக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக நான் நினைக்கிறேன்.
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா வந்து எவ்ரி 6 மந்த் உங்களுக்கு 2.5% வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. நீங்கள் வாங்கியிருக்க கோல்டு அந்த கிராமுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ கோல்டு இப்போ வந்து Sovereign Gold Bond வந்து மார்க்கெட்டில் வராதனால நம்ம எப்படி முதலீடு பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டிமேட் கணக்கு வழியாக முதலீடு பண்ண முடியும். அந்த டிமேட்டில் வந்து எப்படி முதலீடு பண்ணுறதுங்கிறதுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ வந்து ரொம்ப பெரிய வீடியோவாக போயிடுச்சு. அடுத்தது உங்களுக்கு ஃபுல்லாக நான் வந்து ஒரு செய்முறையில் வந்து எப்படிங்கிறத ஒரு எக்ஸாம்பிளாக நான் உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். அதை பார்த்துட்டு நீங்களே வந்து சோவரின் கோல்டு பாண்டில் டைரெக்டாக நீங்கள் முதலீடு பண்ண முடியும். நீங்களும் கோல்டு ETFல முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வந்து அதற்கு டிமேட் கணக்கு வேணும். டிமேட் கணக்கு இல்லாமல் நீங்கள் கோல்டு ETFல முதலீடு பண்ண முடியாது. அப்படிப்பட்ட டிமேட் கணக்கை திறக்கிறதுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் திறக்கலாம். இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நம்ம கோல்டில் முதலீடு பண்ணுறதற்கு நமக்கு உள்ள டாப் 5 திட்டத்தை பற்றி பார்த்தோம். ஒவ்வொரு திட்டங்களுக்கும் உள்ள அட்வான்டேஜ் என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பற்றி பார்த்தோம். I hope இந்த வீடியோ வந்து ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோ இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.